வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினேழு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், ஆவணி மாதம் மூலம் நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷம். ஆவணி மூலம். இந்த ஆவணி மூலத்தில் சாட்சாத் பரமேஸ்வரர் முதல் அனைத்து தெய்வங்களுக்கும் விசேஷமாக அபிஷேகங்கள் அனைத்து ஆலயங்களிலும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் பதினேழு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் மிதுன மா சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்ந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக இருந்து தேயக்கூடிய மாதமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி ஐம்பது நாழிகை இரண்டு வினாடி பின்னிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளவிரே தசம்யாம் தசமி திதி. அதாவது தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளபிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். இதுவரையில் நாங்கள் அந்தந்த தமிழ் மாதத்தில் இருக்கக்கூடிய எந்த திதியில் இறந்தார்களோ அதில் தானே செய்தோம். ஆனால் நீங்கள் இது ஆவணி மாதம் புரட்டாசி மாதத்தில் இறந்தவர்களுக்கு இப்பொழுது செய்ய சொல்கிறீர்களே என்று தங்களுக்கு எண்ணமானது தோன்றலாம். நியாயமான எண்ணம்தான். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொட்டு சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிரார்த்த திதிக்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அதிலே தான் இந்த சிரார்த்த திதியை மட்டும் செய்ய வேண்டும். மற்ற விசேஷங்களுக்கு ஆவணி மாதம்தான், அந்த மாதமே தான் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பௌமவாசரே செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலம் நட்சத்திரம், மூலா நட்சத்திரம் பதி முப்பத்தி ஏழு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடி இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆவணி மாதத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷம் ஆவணி மூலம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை.
இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் முதல் புதன்கிழமையன்று பின்னிரவு புதன்கிழமையன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு புதன்கிழமையன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.